விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் மீது இருவேறு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கின்றோம். முதலாவது தாக்குதல் சிரியாவிலே தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய போராளிகளிடமிருந்து வந்திருக்கிறது. இரண்டாவது தாக்குதல் ஹவுதிகளிடமிருந்து வந்திருக்கிறது. சிரியாவில் உங்களுக்கு தெரியும், தற்போது சிரியாவினுடைய இராணுவத்திற்கும், அதாவது சிரிய அரசாங்கத்தினது படைகளுக்கும் இந்த போராளிகளுக்கு ஹெச்டிஎஸ் அமைப்புக்கும் இடையில் பாரிய போராட்டம் ஒன்று, யுத்தம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. போர் என்று கூட சொல்லலாம். இஸ்ரேல் அதற்கு இடைப்பட்ட ஒரு பகுதியில்தான் இஸ்ரேல் மீது இந்த இஸ்ரேல் தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பஷார் அல் ஆசாத் அவர்களினுடைய சிரியாவினுடைய இராணுவம் இப்போது பின்னகர்வை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அலப்போ நகரை கைப்பற்றிய போராளிகள் அல்லது ஆயுத குழுவினர் அதனைத் தொடர்ந்து இன்னும் பல தென்பகுதியினுடைய பல மாகாணங்களையும் பல பகுதிகளையும் தங்களுடைய கைப்பற்றுதலுக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக ஹோம்ஸ் பகுதி, அதே போல இன்னும் சில முக்கியமான பகுதி டியர் அசூர் பகுதி, அதே போல அலப்போவினுடைய முழுமையான பகுதிகள் அலப்போ என்று சொல்கின்ற போது, அதே போல ஹமாஸினுடைய பகுதிகள், இவற்றை கைப்பற்றி இருக்கிறார்கள். தொடர்ந்து இருபது கிலோமீட்டர் தலைநகரை விட்டு தொலைவில் தான் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள் டமாஸ்கஸில் இருந்து. ஆனால் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையிலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஹதர் என்று சொல்லக்கூடிய பகுதி, அதற்கு முன்னர் இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது. அதாவது முற்றிலும் கைப்பற்றி இருக்கிறார்கள் மிக முக்கியமான மற்றொரு பகுதியான, அதாவது இதுவும் சிரியாவினுடைய நிர்வாக பகுதிகளில் வரக்கூடிய மிக முக்கியமான பிராந்தியங்கள் ஒன்று. இதனுடைய கைப்பற்றுதல் தான் இங்கே இப்போது இந்த பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. கொனேத்ரா என்று சொல்லக்கூடிய பிராந்தியம் இது கைப்பற்றப்பட்டிருக்கிறது இந்த ஆயுத குழுக்களினால். இது அதாவது இது மிக அண்மித்து இருக்கிறது கோலான் ஹெய்ட்ஸ் பகுதி, அதாவது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. நாங்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம் கோலான் ஹெய்ட்ஸ் என்பது. கோலான் ஹெய்ட்ஸ் சிரியாவினுடைய நிலப்பரப்பாக இருந்தாலும் கூட அது இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதி. இதன் காரணமாக குறித்த பகுதியிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு படைகள் அங்கே பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவது உண்டு. இதனால் அந்த பகுதியை ஊடறுத்திருக்கக்கூடிய ஹதிர் என்று சொல்லக்கூடிய முகாமை இப்போது இந்த சிரியாவினுடைய ஆயுத குழுக்கள் முன்னேறி செல்கின்ற போது இதனையும் தாக்கி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பகுதி இஸ்ரேலிடம் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோலான் ஹெய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியை அண்மித்திருக்கிறது. கோலான் ஹெய்ட்ஸை அடுத்து இவர்கள் அடைவார்கள் அல்லது தாக்குவார்கள் என்ற அச்சம் இப்போது நிலவுகிறது. காரணம், அவர்கள் ஒட்டுமொத்த சிரியாவையும் தான் அவர்கள் கைப்பற்றுவதற்கு செல்கிறார்கள். ஆகவே டமஸ்கஸுக்கு மிக அருகிலே இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவர்கள் கோலான் ஹைட்ஸை விட்டுவிடப் போவது கிடையாது. எனவே கோலான் ஹைட்ஸை அண்மித்திருக்கக்கூடிய இந்த பகுதியை இப்போது தாக்கியிருக்கின்றமை காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகளினுடைய முகாமை தான் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அதாவது கோலான் ஹைட்ஸ் பகுதியையும் சேர்த்து பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அதே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படையினுடைய முகாம் தான் இவ்வாறு தாக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் என்ன செய்திருக்கிறது என்றால், அவர்கள் கூறியிருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக, நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படையினரை வழிநடாத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி இருக்கிறோம். அந்த ஆலோசனைகள் அவர்களுக்கு வழங்குகின்ற போது கோலான் ஹைட்ஸ் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளினுடைய பாதுகாப்பு தொடர்பில் நாங்கள் அது அதிலே விசேடமான விடயங்களை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம் என்றும், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகள் தனித்து தான் இயங்கின. ஆனால் இப்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகளுக்கு இஸ்ரேல் ஆலோசனை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் பார்க்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகள் என்கின்ற போது அதில் பல்வேறு நாடுகளினுடைய படைகள் அங்கே இருக்கும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகள் என்பது அதனுடைய உறுப்புரிமை நாடுகளினுடைய இராணுவத்தினுடைய சில சில அலகுகளை இணைத்து உருவாக்கப்பட்ட ஒன்று. எனவே கோலான் ஹைட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படையும் அப்படித்தான். ஆனால் இஸ்ரேல் அதில் கிடையாது. ஆனால் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிரியாவினுடைய ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத் இப்போது சிரியாவில் இல்லை என்றும் அவர் பாதுகாப்பாக ஈரானுக்கு சென்று விட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவரை மீட்கும் பணிகளிலே அல்லது அவரை மாஸ்கோ ரஷ்யாவினுடைய தலைநகருக்கு அழைத்துக் கொள்ளும் பணியில் ரஷ்யா துரிதமாக இதுவரை எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் அஸ்மா ஆசாத், அதாவது பஷர் அல் ஆசாத் அவர்களுடைய மனைவி, தன்னுடைய மூன்று பிள்ளைகளோடு கடந்த வாரம் மொஸ்கோவுக்கு சென்று விட்டார். மொஸ்கோவுக்கு என்றால் ரஷ்யாவுக்கு சென்று விட்டார் என்று த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே போலத்தான் ப்ளூம்பர்க் சஞ்சிகை தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி அல்லது சிரிய ஜனாதிபதியை பாதுகாப்பதற்கோ அல்லது அவரை மீட்டெடுப்பது தொடர்பிலோ இதுவரை எவ்வித தகவல்களையும் அவர் வெளியிடவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பல்வேறு விமானங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய காணொலிகளும் காண கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அது குறிப்பாக அலப்போ பிராந்தியங்களில், ஹோம்ஸ் பகுதிகளில் தான் அவைகள் நடந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த சந்தர்ப்பத்தில் சிரிய இராணுவம் சில முக்கியமான விடயங்களை தெரிவித்திருக்கிறது. தாங்கள் அலப்போ பகுதியிலும் ஹோம்ஸ் பகுதியிலும் ஹமாஸ் பகுதியிலும் தாங்கள் தொடர்ந்தும் இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம். சர்வதேசத்தினுடைய சில செய்திகள் தெரிவிக்கின்றதைப் போல முழுமையான கட்டுப்பாடு இன்னும் அவர்களை விட்டு செல்லவில்லை என்பதைத்தான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக ராய்டர்ஸ் போன்ற செய்தி ஸ்தாபனங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன, அலப்போவினுடைய முழுமையான கட்டுப்பாடு இப்போது போராளிகளிடம், அதாவது அது குறித்த ஆயுத குழுக்களிடம் சென்று விட்டது என்று. இந்த ஹெச்டிஎஸ் அமைப்பு இந்த ஹெச்டிஎஸ் அமைப்பினுடைய இந்த செயற்பாடுகள் இப்படி இருக்கின்ற போது, அதாவது இஸ்ரேல் மீது இந்த தாக்குதல் இப்படி இடம்பெற்றிருக்கிறது போது, ஹவுதிக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அதற்கு நாங்கள் இன்னும் ஒரு தகவலையும் பார்க்க வேண்டும். ஆனால் ஹவுதிக்களினுடைய தகவலை பார்த்து விட்டு வரோம். ஹவுதிக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையை அவர்கள் ஏவி இருக்கிறார்கள். இந்த ஏவுகணை இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான திட்டமிடல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இராணுவ முகாம் அமைந்துள்ள ஒரு நகரம் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்திருக்கின்றன, எந்த விதமான அபாய ஒலிகளும் எழுப்பப்படவில்லை. அத்தோடு இஸ்ரேலினுடைய வான்பரப்புக்குள் நுழைய முற்பட்ட ஏவுகணை ஒன்றை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஹவுதிக்களினுடைய தலைவர் அவர்கள் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் விமர்சித்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடந்து செல்வதற்குள் தான் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அவர் தெரிவித்திருந்தார், பலஸ்தீன பூமியிலே மேற்குலகம் தன்னுடைய ஆயுதங்களை பரீட்சித்து பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இதனை பயன்படுத்துகிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் அவர்கள் இந்த தாக்குதலையும் இப்போது மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் சிரியாவினுடைய இதர நிலவரங்களை நாங்கள் பார்க்கின்ற போது சிரியாவினுடைய வெளிவிவகார அமைச்சருடைய பேச்சாளர் ஒருவரும் ஜனாதிபதி நாட்டை விட்டு சென்று விட்டார் என்று தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவர் ஈரானுக்கு பாதுகாப்பாக சென்று விட்டார் என்பதுதான் பெரும்பாலான சர்வதேச செய்திகள் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்து. இந்த நேரத்தில் தான் கோயினேட்ரா என்று சொல்லக்கூடிய அந்த தென் மாகாணத்தினுடைய முக்கியமான பகுதிகள் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் மொத்தமாக என்று கூட சொல்லலாம், அவற்றினுடைய கட்டுப்பாட்டை சிரியாவினுடைய ஆயுத குழுக்கள் தம் வசப்படுத்தி இருக்கிறார்கள். இவைகள் தான் தற்போது வரை இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்கள். ஆகவே இருபது கிலோமீட்டர்கள் தொலைவில் தான் டமாஸ்கஸை விட்டு அவர்கள் தூரமாக இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. ஆகவே அது பெரும்பாலும் கைப்பற்றப்பட்டு விடலாம் என்ற செய்திகள் தான் இருக்கின்றன. ஆனால் டமாஸ்கஸை ஒருபோதும் அவர்களுக்கு அடைய முடியாது என்று அந்த நாட்டினுடைய அரசாங்கம் தெரிவித்திருந்தது. என்றாலும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இருபது கிலோமீட்டர் தொலைவுகள் என்பது அவ்வளவு பெரிய ஒரு தூரம் கிடையாது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.